ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய நான்கு வருணங்கள். பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் என்றபடி நான்கு வருணங்கள் இருக்கின்றன என்றும் அவற்றில் சூத்திரர்களில் அநேக ஜாதிகள் இருக்கின்றதாகவும் சொல்லி வருகின்றார்களே, அவற்றின் நிலைமைகள் என்னவென்று அறிய விரும்பினால், மேற்சொன்ன நான்கு வருணங்கள் உள்ளது உண்மையாகும். எனில் நீர் கருதியது போலல்ல. முன் சொன்ன நான்கு வருணங்களும் உம்மிலிருந்தே உண்டாகின்றனவாகும். அவையாவன: மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் இவையாகும். அதாவது மனம் பிராமணனும், சித்தம் என்பது பிரகாசம், ஆகையால் அது சத்திரியனும், புத்தி என்பது வைசியனும், அகங்காரம் என்பது சூத்திரனும் ஆகும். நான்கு வருணங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.